யாருக்கெல்லாம் இந்த Vitamin E டெஃபிஷியன்சி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல வந்து ஒரு ஃபேட்டி லிவர், இப்போல்லாம் நிறைய பேத்துக்கு வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்தோம்னா. அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் Vitamin D பற்றி, Vitamin B 12 பற்றி நிறைய பேசியிருக்கேன். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி Vitamin E பற்றி பார்ப்போம். Vitamin E அப்படின்றது வந்து கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின், நீரில் கரையக்கூடியது, கொழுப்பில் கரையக்கூடிய இந்த ரெண்டு டைப் ஆஃப் வைட்டமின் இருக்குது. அது ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும். இந்த கொழுப்பில் கரையிற வைட்டமின் எதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இந்த Vitamin E வந்து செல் மெம்ப்ரேனோட இன்டெகிரிட்டி, அதாவது ஒரு செல் மெம்ப்ரேன் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா Vitamin E நமக்கு ரொம்ப முக்கியம். செல் மெம்ப்ரேன் அப்படின்னு வரும்போது நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது ரத்தம். நம்ம ரத்தத்தில் உள்ள கார்பசல்ஸ், ரத்த சிவப்பணுக்கள், வெள்ளையணுக்கள், தட்டணுக்கள், இந்த மாதிரி நிறைய அணுக்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த செல் மெம்பரேனோட மெயின்டெனன்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த Vitamin E சில பேர்த்துக்கு வந்து மரபணு ஜெனட்டிக் டிஃபெக்ட்னால Vitamin E டெஃபிஷியன்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப ரேர். இன் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா Vitamin E டெஃபிஷியன்சி ரொம்ப காமன் கிடையாது. இருந்தாலும் இது Vitamin E குறைஞ்சிச்சு அப்படின்னா நிறைய பாதிப்புகள் வருது. அதுவும் எஸ்பெஷலி நியூரோ ரிலேட்டட் தான், மூளை சம்மந்தமான பாதிப்புகள் ஜாஸ்தி வருது. இப்போ இந்த Vitamin E ஜெனட்டிக் டிஃபெக்டில் வந்து ஆல்ஃபா டோகோஃபெரால் டிரான்ஸ்ஃபரேஸ் புரோட்டீன் அப்படின்ற ஒரு புரோட்டீன் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா ஆல்ஃபா டிடிபின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஜெனட்டிக் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நியூபார்ன் பேபி, பச்சிளம் குழந்தைகளுக்கு இரத்த அணுக்கள் வந்து உடைய ஆரம்பிச்சிடும், சிதைய ஆரம்பிச்சிடும். அதனால் இரத்த சோகை வரும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப ரேருனாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த செல் மெம்பரேன் இன்டெகிரிட்டி நல்லா இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். செல் மெம்பரேன் இல்லாத இடமே இல்லைல்ல. நம்ம என்டையர் ஸ்கின்னுக்கு வேணும், நம்மளோட கண்ணில் உள்ள ரெட்டினாவுக்கு வேணும், ஒவ்வொரு நியூரான்ஸு, செல்ஸு எல்லாத்துக்குமே வேணும் இந்த செல் மெம்பரேன். அதனால் Vitamin E அப்படின்றது ரொம்ப முக்கியமான வைட்டமின். சரி, நம்ம ரத்தத்தில் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.5லேருந்து 17 மைக்ரோகிராம்ஸ் பர் ml வரைக்கும் இருக்கணும். அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கணும். Vitamin E குறைஞ்சாலும் பிரச்சனை, அதிகமானாலும் பிரச்சனை. ஏன்னா ஒரு செல் மெம்பரேன் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா, வெளியுறை, ஒரு செல்லோட வெளியுறை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த நார்மல் ரேஞ்சில் தான் இருக்கணும். அதிகமானாலும் பிரச்சனை, குறைவானாலும் பிரச்சனை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. சரி, இந்த Vitamin E வந்து நான் கண்ணுக்கு முக்கியம், ஸ்கின்னுக்கு முக்கியம்னு சொன்னேன். ஸோ இதோட பாதிப்புகள், அதாவது குறையும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயோபத்தி, அதாவது மசிலில் ப்ராப்ளம் வரும். ஏன் மசிலில் ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகைன் அந்த செல் மெம்பரேன் தான். அடுத்தது ஸ்மூத் மசிலோட மெயின்டெனன்ஸ்க்கு இது ரொம்ப முக்கியம். ஸ்மூத் மசில் அப்படின்னோடனே நமக்கு யூட்ரஸ் ஞாபகம் வரும். ஸோ ரீப்ரொடக்டிவ் ஹெல்த், இனப்பெருக்க உறுப்புகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா Vitamin E ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய் சுழற்சியில் நிறைய லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா மார்பகம் வந்து ஒரு மாதிரி வீக்கமாயிட்டு வலிக்கும். சில பேர்த்துக்கு பீரியட்ஸ் வந்து கரெக்டாக இருக்காது. அந்த மாதிரி நேரங்களில் அந்த ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்குலாம் Vitamin E, இந்த ஈவினிங் ப்ரிம்ரோஸ் ஆயில் அதெல்லாமே கொடுப்பாங்க ஒஜீஷியன். எதுக்காக அப்படின்னா இந்த ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்துக்கு இந்த Vitamin E ரொம்ப ரொம்ப முக்கியம். இனப்பெருக்க உறுப்புகளோட ஆரோக்கியத்திற்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்றது தான். இப்போ பிளட்டுக்கு முக்கியம், இனப்பெருக்க உறுப்புகளுக்கு முக்கியம், ஸ்கின்னுக்கு முக்கியம், பிரெயினுக்கு முக்கியம், நர்வ்ஸ்க்கு முக்கியம், கண்ணில் உள்ள ரெட்டினாவுக்கு முக்கியம். ஸோ இத்தனை உறுப்புகளுக்கு இந்த Vitamin E முக்கியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த Vitamin E வந்து ரொம்ப ரேர் தான். இதோட டெஃபிஷியன்சி, அதாவது குறைபாடு வர்றது ரொம்ப ரேர் தான். எதனால இது ரொம்ப ரேர் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற தாவர எண்ணெயில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறோம்ல, கடலெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், ஆலிவ் ஆயில், எல்லா தாவர எண்ணெயிலையுமே வந்து Vitamin E நல்லாவே இருக்குது. ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 15 வரைக்கும் வேணும்னு வச்சுக்கோங்க. So 5 to 15 milligrams per day நமக்கு ரெக்கமெண்டட் டெய்லி அலவன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது தேவைப்படுது. ஸோ நம்ம நார்மலாகவே தானியங்கள் நிறையா எடுத்துக்கிறோம், வெண்ணெய் யூஸ் பண்ணுறோம், அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய்கள்லாம் நிறையாவே யூஸ் பண்ணுறதுனால Vitamin E டெஃபிஷியன்சி ரொம்ப கம்மி தான். யாருக்கெல்லாம் இந்த Vitamin E டெஃபிஷியன்சி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல வந்து ஒரு பேரியாட்ரிக் சர்ஜரி, சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ், இப்போ இந்த என்சைம்ஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி செரிமான தன்மைகள் குறையும் அப்படின்ற மாதிரி இந்த சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ வந்து காமனாக நம்ம பார்க்குறது வந்து நேஷ், நான் ஆல்கஹாலிக் ஸ்டியட்டோஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபேட்டி லிவர். இப்போல்லாம் நிறைய பேத்துக்கு வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்தோம்னா ஃபேட்டி லிவர் கிரேட் 1, 2, 3 அப்படின்னு போகுது. ஸோ நம்ம டெஃபிஷியன்சி வர்றதுக்கு காரணம் வந்து வயிற்றுல ஏதாவது ஒரு பிரச்சனை, சீலியாக் டிசீஸு, அந்த சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ்னு சொல்கிறது, பான்க்ரியாஸோட சுரப்புத்தன்மை கம்மியாக இருக்கிறது, பித்தம், கோலிசிஸ்டெக்டமி, சில பேர்த்துக்கு வந்து பித்தப்பை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்னென்னா எல்லா கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமினையும் அப்சார்ப் பண்ணி உறிஞ்சு வச்சுக்கிற தன்மை வந்து குறையிறனால Vitamin E டெஃபிஷியன்சி வரலாம். அடுத்தது இந்த Vitamin E யாருக்கெல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதை சொன்னேன் பார்த்தீங்களா, நேஷ், நான் ஆல்கஹாலிக் ஸ்டியட்டோஹெப்படைட்டிஸ், அவங்களுக்குலாம் வந்து இந்த Vitamin E கொடுக்குறோம். ஓரளவுக்கு, அதாவது ஸ்டடீஸ் ரிசர்ச்லாம் பார்த்தீங்கன்னா 100% இது கொடுக்குறனால வந்து நமக்கு பிரச்சனைகள் குறையுது அப்படின்னு இல்லை, பட் ஓரளவு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் ரிசர்ச் ஸ்டடீஸ் சொல்லுது. இப்போ Vitamin E குறைஞ்சா நரம்பு மண்டலத்தில் என்ன பாதிப்புகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயோபத்தி, நியூரோபத்தி, இது ரெண்டுமே வருது. அடுத்தது எதிர்ப்பு திறனுக்கும் இது ரொம்ப முக்கியன்றனால உங்களுக்கு ஆட்டோஇம்யூன் டிசீஸும் நிறையா வருது. இப்போ மயஸ்தினியா கிரேவிஸ், ருமட்டாய்டு, இந்த மாதிரி ஆட்டோஇம்யூன் டிசீஸ் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே வந்து Vitamin E டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு வருது, அதிகமாக வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் Vitamin D பேசும்போதும் இந்த பாயிண்ட்டை சொல்லியிருக்கேன். Vitamin D டெஃபிஷியன்சிலையும் இந்த ஆட்டோஇம்யூன் ப்ராப்ளம் இதெல்லாம் ஜாஸ்தியாக வருது. ஸோ எல்லா கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்களும் நம்ம எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த Vitamin E பற்றி அவேர்னஸ் உங்களுக்கு வேணுன்றனால தான் இந்த பதிவு. வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.